வணக்கம் நண்பர்களே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. அன்று மாலை ஆபீஸ் முடிந்து வீட்டிற்கு வந்தவன் நேராக அறைக்கு சென்ற போது அங்கே தன் மனைவி அமர்ந்து படித்துக் கொண்டிருப்பதை பார்த்தான். அவளை டிஸ்டர்ப் செய்யக்கூடாது என்று முடிவெடுத்தவன் மெதுவாக சென்று ஃப்ரெஷ் ஆகிவிட்டு துணியை மாற்றிக்கொண்டு மீண்டும் கீழே சென்றான். என்ன இவரு என்னை பார்த்து ஒரு வார்த்தை கூட பேசாம போயிட்டாரு? எப்பவும் ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்பாரே, என் மேல ஏதாவது கோவமா இருப்பாரோ? சரி, நமக்கு எதுக்கு இதெல்லாம், நம்ம படிக்கிற வேலையை பார்ப்போம், நம்ம கிட்ட எதுவும் தொல்லை பண்ணாம இருந்தா சரிதான் என்று நினைத்தவள் படிப்பதில் கவனம் செலுத்தி அதிலேயே மூழ்கி போனாள். அனைவரும் இரவு உணவுக்காக டைனிங் டேபிளில் அமர்ந்து கொண்டிருக்க கமலியை மட்டும் காணவில்லை. உடனே பிரபாவதி, என்ன சூர்யா, கமலி இன்னும் சாப்பிடவே வரல, மணி ஆச்சு என்றதும், நீங்க எடுத்து வைங்கம்மா, நான் போய் கூப்பிட்டு வரேன் என்று கூறியவன் நேராக மேலே அறைக்கு சென்று, கமலி அம்மா சாப்பிட கூப்பிடுறாங்க வரியா என்றதும் மணியை பார்த்தவள், அட கடவுளே, எட்டு மணி ஆயிடுச்சா என்று புத்தகத்தை எடுத்து வைத்துவிட்டு, நான் வர, நீங்க போங்க என்று கூறினாள். சரி என்று அவன் வெளியே செல்ல பின்னாலே இவளும் இறங்கி வந்தாள். என்ன கமலி, படிக்க உட்காந்துட்டா நேரம் போறதே தெரியாதா உனக்கு? மணி என்ன ஆச்சு, சாப்பிட்டு அதுக்கப்புறமா படிக்க வேண்டியது தானே? இல்லத்த, நான் கொஞ்சம் கவனிக்காம விட்டுட்டேன், எக்ஸாம் வருது இல்ல, அதான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். சரிம்மா வா சாப்பிடலாம் என்று அவளை அழைத்து அமர வைத்து இரவு உணவை பரிமாறினார் பிரபாவதி. உடனே கமலி, அத்த நீங்களும் உட்காருங்க, நான் உங்களுக்கெல்லாம் பரிமாறுறேன் என்றதும், இல்லம்மா அதனால என்ன, நீ உட்காந்து சாப்பிடு என்றதும் அதை மறுத்து விட்டாள். இல்ல இல்ல, நான் தான் இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் பரிமாறுவேன், நீங்க உட்காருங்க அத்தை என்று அவரை வலுக்கட்டாயமாக அமர வைத்தவள் பின்பு அனைவருக்கும் இரவு உணவை அவளை பரிமாறிவிட்டு அவர்களுடனேயே சேர்ந்து அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தாள். கைலாஷுக்கும் பிரபாவதிக்கும் தன் மருமகளை கண்டு மிகவும் பெருமையாக இருந்தது. அவர்கள் இருவரும் சந்தோஷமாக இருப்பதை பார்த்த சூர்யாவிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. தான் ஒரு சரியான பெண்ணை தான் திருமணம் செய்து இருக்கிறோம் என்று நினைக்கும் பொழுது மிகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. ஆனாலும் அவனுக்கு புரியாத ஒரு விஷயம் என்னவென்றால், பெண்கள் என்றாலே அவனுக்கு அறவே பிடிக்காது. அப்படி இருக்கும் பொழுது கமலியை மட்டும் எவ்வாறு இந்த அளவுக்கு பிடிக்கிறது? அவளை எப்படி இந்த அளவுக்கு நம்ம முழுசா நம்புறோம்? ஒண்ணுமே புரியலையே. நான் அன்னைக்கே சொன்ன மாதிரி இவகிட்ட ஏதோ மேஜிக் இருக்கு, அதான் என்ன ஆட்டி வைக்கிறது. ராட்சசி ராட்சசி என்று மனதுக்குள்ளே புலம்பிக் கொண்டு அவளை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே சாப்பிட்டான். திடீரென்று தன்னை யாரோ ஒருவர் குறுகுறுவென்று பார்ப்பது போல இருக்க மெல்ல நிமிர்ந்து சூர்யாவை பார்க்கவும் சூர்யா அவளை விழுங்குவது போல பார்த்து கொண்டே சாப்பிட்டான். அதை பார்த்தவளுக்கு, இந்த மனுஷன் சாப்பிடும் போது கூட சைட் அடிப்பார் போல இருக்கு, ரொம்ப மோசம்பா என்று அதற்கு பிறகு அவன் பக்கமே திரும்பாமல் கடகடவென்று சாப்பிட்டு முடித்தாள். அனைவரும் சாப்பிட்டதும் எல்லா பாத்திரத்தையும் எடுத்துக்கொண்டு போய் கிச்சனில் வைத்துவிட்டு நேராக அறைக்கு சென்றாள். மெத்தையில் ஒரு ஓரமாக அவளது இடத்தை பிடித்து கொண்டது மாதிரி நடுவுல பார்டர் கட்டுறதுக்காக நாலஞ்சு தலகாணியை எடுத்து அடுக்கி வச்சுட்டு அந்த பக்கமா போய் படுத்துட்டா.
சாப்பிட்டு முடிச்சு மேல தங்களது அறைக்கு வந்த சூர்யா அவ செஞ்சிருக்கிற செயலை கண்டு சிரித்தவன், இவ இருக்காளே, நானே இவளுக்கு எக்ஸாம் நடக்குதுன்னு தான் இவளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு அமைதியா இருக்கேன். இவ என்னடான்னா நான் இவ்வளவு ரேப் பண்ண வர்ற மாதிரி இவ்வளோ தலகாணி எடுத்து நடுவுல அடுக்கி வச்சிருக்கா. மூணு நாளா இந்த வீட்டுல தானே தூங்குறா. அவ பர்மிஷன் இல்லாம என் சுண்டு வரலாது அவ மேல பட்டிருக்குமா? இன்னமும் இவளுக்கு என் மேல நம்பிக்கை வரலையே, இவளை எப்படித்தான் நம்ப வைக்கிறதோ என்று புலம்பியவாறே லைட்டை ஆஃப் செய்து விட்டு அவனும் சென்று படுத்து விட்டான். மறுநாள் காலை பொழுது விடிந்து கண்களை திறந்து பார்த்த சூர்யாவிற்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் அவர்கள் இரண்டு பேருக்கும் நடுவில் இருந்த எந்த தலகாணியும் இப்போது இல்லை. கமலியோ அவன் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு படுத்து தூங்கிக் கொண்டிருந்தாள். அதை பார்த்தவன், என்னவோ சீன பெருஞ்சோறு மாதிரி பெருசா பார்டர் கட்டினா இப்போ எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு என் மேல காலை போட்டு தூங்குறா. இத சொன்னா இவ நம்பவா போறா? ஏதோ வேணும்னே நான் இவ காலை தூக்கி என் மேல போட்டுக்கிட்டா மாதிரி கதை விடுவா என்று நினைத்தவன் காலையிலேயே எதுக்கு வம்பு என்று அவள் காலை எடுத்து கீழே வைத்துவிட்டு வேகமாக எழுந்து விட்டான். எழுந்து நின்று அவளை ரசித்துக் கொண்டிருந்தவன், தூக்கத்துல கூட மூஞ்சி சிடு சிடுன்னு வச்சிருக்கா பாரு, சிடு மூஞ்சி என்று கூறிவிட்டு குளியலறைக்குள் புகுந்து கொண்டான். பின்பு அவன் குளித்து முடித்து தயாராகி வெளியே வரவும் கமலி எழுந்திருக்கவும் சரியாக இருந்தது. அவன் குளித்து முடித்து தயாராகி வருவதை பார்த்தவள், என்ன காலையிலே ரெடி ஆயிட்டாரு என்று மணியை பார்த்தாள். மணி எட்டு. கடவுளே, இவ்ளோ நேரமா தூங்கிட்டேன், காலேஜ் போறதுக்கு லேட் ஆயிடும் போல இருக்கே. என்ன மனுஷன் இவரு, இவரு மட்டும் எழுந்து முன்னாடி குளிச்சுட்டு மேக்கப் எல்லாம் பண்ணிக்கிட்டு கிளம்பிட்டாரு, என்னை எழுப்பி விடுறதுக்கு என்னவா என்று புலம்பினாள். அங்க என்ன புலம்பிட்டு இருக்க, எதா இருந்தாலும் என்கிட்ட டைரக்டாவே கேளு என்றதும், நீங்க எழுந்திருக்கும் போதே என்னை எழுப்பி விட்டா என்ன, நான் காலேஜ் போகணும்னு உங்களுக்கு தெரியாதா என்று அவள் கேட்டதும், ஏன் நீ காலேஜ் போகணும்னு உனக்கே தெரியாதா? உனக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம இவ்ளோ நேரம் தூங்கிட்டு என்னவோ நான் தப்பு பண்ண மாதிரி என்ன நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்க என்று அவன் கூறியதும் அவளுக்கு சுல் என்று கோபம் வந்தது. உங்ககிட்ட கேக்குறதும் இந்த சுவத்துக்கிட்ட கேக்குறதும் ஒண்ணுதான் என்று சடால் என்று எழுந்து குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள். உடனே சூர்யா, இது நல்ல கதையா இருக்கே, இவ எந்திரிச்சது லேட்டு, அதுக்கு என்கிட்ட என்னவோ கத்திட்டு போறா, எனக்கு நேரமே சரியில்லை என்று நினைத்தவன் தனது கபோர்டில் ஏதோ ஃபைலை தேடிக்கொண்டிருந்தான். சிறிது நேரத்தில் குளித்து முடித்து வெளியே வந்த கமலி காலை சரியாக துடைக்காமல் வந்ததால் சர் என்று வழுக்கி விழப்போனாள். அதற்குள் சூர்யா அவளை தாங்கி பிடிக்க இருந்தாலும் பேலன்ஸ் சரியாக கிடைக்காததால் இருவரும் கீழே விழுந்தனர். அதில் கமலி கீழேவும் சூர்யா கமலியின் மேலேவும் கிடக்கவும் கமலிக்கு என்னவோ போல ஆகிவிட்டது. சூர்யாவிற்கோ என்னென்னவோ தோன்ற ஆரம்பித்து விட்டது. அவளுடைய முகத்தை இவ்வளவு நெருக்கமாக அவன் இதற்கு முன்பு பார்த்ததே இல்லை.
இருவருடைய மூச்சுக்காற்றும் ஒருவர் ஒருவர் மேல் படவும் அவர்களுக்குள் சொல்ல முடியாத ஒரு இன்பம் வந்தது. அந்த நிமிடம் சூர்யா தன் கட்டுப்பாட்டை மெல்ல மெல்ல இழந்து கொண்டிருந்தான். தான் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் அப்படியே மெதுவாக அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்து ஆழ்ந்த முத்தமிட்டான். எதிர்பாராத இந்த திடீர் முத்தம் கமலிக்கும் பிடித்திருந்தது. ஏனென்று தெரியவில்லை. அவள் எதுவும் சொல்லாமல் அமைதியாக அதை ரசித்துக் கொண்டிருந்தாள். திடீரென்று கமலியின் போன் அடிக்கவும் தாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்தவள் சட்டென்று சூர்யாவை பிடித்து கீழே தள்ளிவிட்டாள். அதில் நிலை தடுமாறி விழுந்தவனுக்கு கோபம் அதிகமானது. அதே கோபத்தோடு எழுந்து அவளை பிடித்து இழுத்தவன், ஏண்டி எவ்வளவு திமிரு இருந்தா என்னை புடிச்சு கீழே தள்ளி விடுவ? ஆமா, நீங்க என் மேல ஏறி உயரமா படுத்துட்டு இருக்கீங்க, அதுவும் இல்லாம என்ன பண்ணிட்டு இருந்தீங்க நீங்க என்று அவள் கேட்டதும், அப்பெல்லாம் நீயும் பேசாம தானே இருந்த, திடீர்னு உனக்கு தோணிடுச்சா என்னை புடிச்சு தள்ளுறதுக்கு என்று அவன் கேட்டதும் திடீரென்று அவளது முகம் தக்காளி போல சிவந்தது. இருந்தாலும் அதை வெளிக்காட்டி கொள்ளாதது போலவே, நீங்க என்கிட்ட இப்படி நடந்து கொள்வது எனக்கு சுத்தமா பிடிக்கல, உங்களை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வருது, தயவு செஞ்சு என் கண்ணு முன்னாடி நிக்காம போயிருங்க என்று கத்தினாள். அதில் கடுப்பான சூர்யா, இந்த மாதிரி என் முன்னாடி குரல் வசதி பேசுறதெல்லாம் வச்சுக்காத, யாராவது என்கிட்ட மரியாதை இல்லாம பேசுனா எனக்கு பிடிக்காது, என் முன்னாடி பேசுறதுக்கே எல்லாரும் பயப்படுவாங்க, அப்படிப்பட்ட என்னையே உன் வாய்க்கு வந்தபடி திட்டிட்டு இருக்கியா? நான் பொறுமையா போயிட்டு இருக்கேன்னு ரொம்ப ஓவரா ஆடாத, புரியுதா? பொறுமைக்கும் ஒரு அளவு தான் இருக்கு என்று அவளை பிடித்து தள்ளிவிட்டு வேகமாக வெளியே சென்று விட்டான். பிறகுதான் தான் எவ்வளவு பெரிய தவறு செய்துவிட்டோம் என்பதை உணர்ந்த கமலி தானும் தானே அதற்கு இடம் கொடுப்பது போல அமைதியாக இருந்தோம் அந்த நேரத்தில். அப்படி இருக்க அவனை மட்டும் தப்பு சொல்வது எந்த விதத்தில் நியாயம் என்று தோன்றவே, இதுக்காக கண்டிப்பா நாம அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும் என்று நினைத்தவள் வேக வேகமாக தயாராகி கீழே வந்தாள். அப்பொழுது அவள் கண்கள் சூர்யாவை தேட, ஆனால் அவனோ அங்கு இல்லை. அதை கவனித்த பிரபாவதி, கமலி, சூர்யா கிளம்பிட்டாம்மா, என்னன்னே தெரியல, ஏதோ டென்ஷனா இருந்தான், எனக்கு சாப்பாடு வேணாம் ஒண்ணு வேணாம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டான். பாவம் புள்ள சாப்பிடாமையே போயிட்டான், என்ன பிரச்சனையோ தெரியல. சரி நீ வாமா வந்து சாப்பிடு என்று அவளை அழைத்து சாப்பிட உட்கார வைத்தார். ஆனால் அவளுக்கு சாப்பாடோ தொண்டையில் இறங்கவே இல்லை. தன்னால் தான் அவன் இன்று சாப்பிடாமல் சென்று விட்டான் என்று நினைக்கும் பொழுதே அவளுக்கு கண்ணீர் முட்டிக்கொண்டு வந்தது. இருந்தாலும் யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக பெயருக்கு ஒரு இட்லியை மட்டும் சாப்பிட்டு விட்டு வேகமாக கல்லூரிக்கு சென்றார். அங்கு இவளுடைய முகத்தை பார்த்ததுமே தோழியே கண்டுபிடித்து விட்டாள் ஏதோ பிரச்சனை என்று.
என்ன உன் புருஷன் கூட சண்டை போட்டியா என்று ரேகா கேட்டதும், அது எப்படி உனக்கு தெரியும்? அதான் உன் மூஞ்சிலே எழுதி ஒட்டி இருக்குது, அதை வேற நீ வந்து சொல்லணுமாக்கும். உனக்கு வேற வேலையே இல்லையா கமலி, டெய்லி சண்டை போடுறதான் வேலையா என்று அவள் கேட்டதும், நான் ஒண்ணு வேணும்னு செய்யல, அவர் என்ன செஞ்சாருன்னு தெரியாம நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசாத சரியா? சரி, அவர் என்ன பண்ணாரு அதையாவது சொல்லு. அதை எப்படி சொல்றது? அட போடி, நீ எதுவும் சொல்ல வேணாம் என்று ரேகா கோபப்பட்டாள். சரி விடு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் என்று கூறிய கமலி ரேகாவை இழுத்துக்கொண்டு கிளாஸுக்கு சென்றாள். மாலை கல்லூரி முடிந்து வீட்டுக்கு வந்தது முதலே சூர்யாவுக்காக காத்து கொண்டிருந்தாள். அவனோ இரவு மிகவும் தாமதமாகவே வீட்டுக்கு வந்தான். அவனுக்காக காத்திருந்து காத்திருந்து கடைசியில் அவன் வர தாமதமானதும் கமலி உறங்கியே விட்டாள். நேராக அறைக்குள் வந்தவன் அவள் உறங்கிக் கொண்டிருப்பதை பார்த்ததும், திமிர் பிடிச்சவ என்கிட்டயே திமிர் காட்டுறாளா, இவளோட காலேஜ் மட்டும் முடியட்டும், அதுக்கப்புறம் நான் யாருன்னு இவளுக்கு காட்டுறேன் என்று கூறிவிட்டு அவனும் உடைமாற்றி கொண்டு வந்து படுத்து விட்டான். காலையில் எழுந்து பார்த்தவளுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. இவர் எப்ப வந்து படுத்தாரு எனக்கு தெரியவே இல்லையே, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அப்படியே தூங்கிட்டேன் போல இருக்கு, லூசு என்று அவளையே திட்டிக் கொண்டு வேகமாக எழுந்து பாத்ரூமுக்கு சென்று குளித்து முடித்துவிட்டு வெளியே வந்தவள் அப்பொழுதும் அவன் உறங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து, இவரை எழுப்பலாமா வேண்டாமா என்று யோசித்து, நாம எதுக்கு எழுப்பணும், நம்ம ஏற்கனவே செம்மையா திட்டிட்டோம் இவரை, இப்ப போய் மறுபடியும் பேசணும், நாம அவ்வளவுதான் காலி, அதனால கம்முன்னு காலேஜ் கிளம்பி போயிடுறதுதான் நல்லது என்று வேகமாக கிளம்பி புறப்பட்டு கீழே சென்றாள். அப்பொழுது பிரபாவதி, கமலி, சூர்யா எங்கம்மா, காலையில இருந்து ஆளையே காணோம், அவர் நல்லா தூங்கிட்டு இருக்காரு அத்தை. அவன் இவ்வளோ நேரம்லாம் தூங்க மாட்டானேம்மா எப்பவுமே. என்னாச்சு, நீ எழுப்பி பாத்தியா? இல்லத்த, நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காரு, அதான் எழுப்ப வேண்டாம்னு என இழுக்க, சரி நீ போய் எழுப்பி கூட்டிட்டு வா என்று கூறவும் சரிங்கத்தை என்று திரும்பவும் மேலே வந்தாள். இந்த ஹிட்லரை போய் மறுபடியும் நம்ம தான் எழுப்பணுமா என்று புலம்பிக் கொண்டே வந்தாள். மெத்தைக்கு அருகே நின்று கொண்டு சூர்யா என்று அவனை அழைத்தாள். ஆனால் அவனிடம் ஒரு சிறு அசைவுமே இன்றி அமைதியாக படுத்துக் கொண்டிருந்தான். எப்படி தூங்கிட்டு இருக்காரு, இப்போ என்ன பண்றது இவரை என்று யோசித்தவள் மெதுவாக அவன் மேல் கையை வைத்து சூர்யா என்று தட்டும் பொழுது அவன் உடம்பே நெருப்பாக கொதிப்பது போல இருந்தது. உடனே தூக்கி வாரி போட்டது அவளுக்கு. வேகமாக சென்று அவனது நெத்தி கழுத்து என்று கையை வைத்து பார்த்தாள். உடம்பு முழுக்கவே நெருப்பாக கொதித்துக் கொண்டிருந்தது. வேகமாக கீழே இறங்கி ஓடியவள், அத்தை அவருக்கு ஜுரம் நெருப்பா கொதிக்குது, நான் எழுப்பி எழுப்பி பார்த்தேன், ஆனா அவர் எழுந்திருக்கவே மாற்றாரு என்றதும் பிரபாவதிக்கு என்ன செய்வதென்றே ஒன்றும் புரியவில்லை. உடனே போனை எடுத்து டாக்டருக்கு போன் பண்ணி வர சொல்லிவிட்டு நேராக மேலே ஏறி ஓடி வந்தார். அங்கே சூர்யாவோ மயக்க நிலையில் படுத்து கிடந்தான். அவனை பார்த்ததும் பிரபாவதி மிகவும் பதறினார். சூர்யா, கண்ணை திறந்து பாருப்பா என்று அவன் தாடையை தட்டிக்கொண்டே எழுப்பினார்.
ஐயோ, என் பிள்ளைக்கு எவ்வளவு ஜுரம் அடிக்குது, இப்படி நெருப்பா கொதிக்குதே என்றவர் கமலி இருக்கும் பக்கம் திரும்பி, கமலி, சூர்யாக்கு எப்ப இருந்து ஜுரம் இருக்கு என்று கேட்டார். அவளுக்கு என்ன சொல்வதென்றே தெரியாமல் அமைதியாக நிற்க, உன்னதான் கேக்குறேன் கமலி, சொல்லு, சூர்யாவுக்கு எப்ப இருந்து ஜுரம் இருக்குது என்றதும், தெரியலத்த, நான் நைட் ரொம்ப நேரம் அவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஆனா அவர் வரவே இல்லை. அதுக்கப்புறம் நான் எப்படி தூங்குனேன்னு எனக்கே தெரியல. நான் நல்லா தூங்குனதுக்கு அப்புறம் தான் அவர் வந்தார் போல இருக்கு. நானே காலையில தூங்கி எழுந்துதான் பார்த்தேன் என்றதும் பிரபாவதிக்கு என்னவோ போல ஆகிவிட்டது. புருஷன் வந்தது கூட தெரியாம என்ன பொண்ணு இவ என்று மனதுக்குள் நினைத்து கொண்டு வேதனையில் கண்ணீர் சிந்தும் பொழுது டாக்டரும் வந்துவிட்டார். டாக்டர் அவனை பரிசோதித்து விட்டு ஜுரம் அதிகமாக இருப்பதால் உடனே ஊசி போட்டு அவனுக்கு மருந்து மாத்திரைகளை எழுதி கொடுத்து உடம்பெங்கும் ஈர துணியை வைத்து துடைத்தெடுக்க சொன்னார். பின்பு, இங்க பாருங்க மிஸ்ஸஸ் கைலாஷ், நீங்க பதட்டப்படாதீங்க, நேர நேரத்துக்கு கரெக்டா மெடிசின் கொடுங்க. இன்னைக்கு ஒரு நாள் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன்ல, டேப்லெட்ஸும் கொடுத்து ஜுரம் குறையலன்னா நம்ம அதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட் தான் எடுத்து பார்க்கணும், அப்படியே ஹாஸ்பிட்டல்லையும் அட்மிட் பண்ணணும் என்று கூறியதும் பிரபாவதிக்கு தலையை சுற்றி கொண்டு வந்து விட்டது. டாக்டர், என்ன சொல்றீங்க? என் பையனுக்கு ஒண்ணும் இல்ல தானே? பார்க்கலாம் மிஸ்ஸஸ் கைலாஷ், இன்னைக்கு ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க, ஜுரம் குறையுதான்னு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் நான் என்ன சொன்னனோ அதே மாதிரி பண்ணிடலாம் என்ற டாக்டர் கமலியை பார்த்து, ஆமா இவங்க யாரு என்று கேட்டார். அப்பொழுது பிரபாவதி, இது கமலி, சூர்யாவோட மனைவி என்றதும், இங்க பாருங்க மிஸ்ஸஸ் சூர்யா, நீங்க இவருக்கு எப்ப ஜுரம் அதிகமாகுதுன்னு தெரிஞ்சாலும் உடனே ஈர துணியை தண்ணியில நினைச்சி அவர் உடம்பு ஃபுல்லா தொடச்சு விடுங்க. அப்பதான் அந்த ஜுரம் குறையும். அந்த ஜுரத்தை நம்ம குறைக்காம அப்படியே விட்டுட்டோம்னா ஃபீவர் அதிகமாகி அவருக்கு ஃபிட்ஸ் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? நீங்க தான் கவனமா இருந்து பாத்துக்கணும் என்று சொன்னதும் கமலிக்கு தன்னையும் அறியாமல் கண்களில் இருந்து தண்ணீர் தார தாரையாக வழிந்து கொண்டிருந்தது. டாக்டர் சொன்னதை நினைத்து மிகவும் பயந்து போய்விட்டாள். என்ன மிஸ்ஸஸ் சூர்யா, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? புரியுது டாக்டர், அதே மாதிரியே செஞ்சிடுறேன் என்று தட்டு தடுமாறி சொல்லியவளை பார்த்த பிரபாவதி, பாவம் இந்த பொண்ணு என் புள்ள மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கா, நான் தான் ஒரு நிமிஷம் தப்பா நினைச்சிட்டேன். டாக்டர் இப்படி சொன்னதுக்கே இவ கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. கடவுளே, என் பிள்ளைக்கு எதுவும் ஆகக்கூடாது, என் பிள்ளையும் மருமகளும் காலா காலத்துக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் என்று கடவுளிடம் வேண்டிக் கொண்டவர், கமலி நீ பக்கத்திலே இருந்து சூர்யாவை பாத்துக்கம்மா, நான் போயிட்டு அவனுக்கு கஞ்சி ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். சரிங்கத்த என்று கூறியவள் நேராக பாத்ரூமுக்கு சென்று ஒரு டப்பில் தண்ணியை பிடித்து கொண்டு வந்து துணியில் நனைத்து அவன் நெற்றி, மார்பு என்று அனைத்திலும் வைத்து துடைத்து விட்டாள். சிறிது நேரத்திலேயே ஜுரம் குறைவது போல தெரிந்ததும் மிகவும் சந்தோஷப்பட்டாள். பிரபாவதி அவனுக்கு கஞ்சி செய்து எடுத்துக்கொண்டு வரவும் மெதுவாக அவனை எழுப்பி அமர வைத்தனர். சூர்யா, சூர்யா என்றதும் மெதுவாக கண்ணை திறந்து பார்த்து, உடனே, ஏன் சூர்யா, ஜுரம் வந்த உடனேவே ஒரு மாத்திரை எடுத்து போடுறதுக்கு என்ன, அப்படியே பேசாம படுத்துட்டியாடா, கமலிக்கிட்டையாவது சொல்லியிருக்கலாம்ல என்றதும் உடனே அவளை திரும்பி பார்த்தவன் எதுவும் சொல்லாமல் மீண்டும் அமைதியாகவே இருந்தான். சரி, இந்த கஞ்ச குடிச்சிட்டு டாக்டர் கொடுத்திருக்க டேப்லெட்ஸ் எல்லாம் போட்டு நல்லா ரெஸ்ட் எடு, இன்னைக்கு ஆபீஸ் எல்லாம் போக வேண்டாம் சரியா என்றதும் சரிங்கம்மா என்று அந்த கஞ்சியை வாங்கி குடிக்க போனான். ஆனால் அவனால் அந்த பவுலை தூக்கவே முடியவில்லை. அந்த அளவுக்கு பலவீனமாக இருந்தான். அதை பார்த்த கமலி, இங்க கொடுங்க அத்தை, நானே அவருக்கு கொடுக்கறேன் என்று வாங்கி அவனுக்கு ஒவ்வொரு வாயாக ஊட்டி கொண்டிருந்தாள். அதை பார்த்த பிரபாவதிக்கோ மிகவும் சந்தோஷமாக இருந்தது. சரி, அவர்களை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று நினைத்தவள், சரி கமலி, நான் கிளம்புறேன், ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு இன்டர்காம்ல கால் பண்ணு சரியா என்றதும், சரிங்க அத்தை, நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன் என்றாள். அதற்குள் சூர்யா, அம்மா அவளை ஏன் இங்க இருக்க வைக்கிறீங்க, அவளுக்கு காலேஜ் போகணும்ல, அவ போட்டோம், நான் நல்லா தானே இருக்கேன், நான் என்ன பாத்துக்குவோமா, ஒன்னும் பிரச்சனை இல்லை என்று கூறினான். உடனே பிரபாவதியும், ஆமா இல்ல, இன்னும் ஒரு வாரத்துல உனக்கு எக்ஸாம் வேற ஸ்டார்ட் ஆக போகுது, சரி கமலி நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன் அவனை என்று கூறியதும் என்ன நினைத்தாலோ ஏது நினைத்தாலோ உடனே, வேண்டாத்த பரவாயில்ல இருக்கட்டும், இன்னைக்கு ஒரு நாள் தானே, நானே இருந்து பாத்துக்கிறேன், நான் இன்னைக்கு காலேஜுக்கு லீவ் சொல்லிடுறேன் என்று கூறியவளை பார்த்தான் அதிர்ச்சியாக. இவ என்ன சொல்றா, இங்க இருந்தா தேவையில்லாம எனக்கு இவ சேவை செய்ய வேண்டியது வரும்னு தானே இவளை காலேஜ் போறதுக்காக நான் கிளப்பிக்கிட்டு இருக்கேன். ஆனா இவ நான் எதுக்கு சொல்றேன்னு என்பதை புரிஞ்சுக்காம லூசு மாதிரி இன்னைக்கு காலேஜ் போகாம வீட்ல இருக்கேன்னு சொல்றா. வீட்ல இருந்து இவ என்ன பண்ண போறா, ஏதோ நம்ம சொல்றத சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் அவ இஷ்டம் என்று நினைத்தவன் அவள் கொடுத்த கஞ்சை சாப்பிட்டு கொண்டிருந்தான். உடனே பிரபாவதி, சரிம்மா அப்ப நீ பாத்துக்கோ என்று வெளியேற அடுத்த வாய் அவள் கொடுக்கும் பொழுது அவன் வாங்கவில்லை. பரவாயில்ல குடு, நானே சாப்பிட்டுக்கிறேன் என்று பவுலை அவள் கையில் இருந்து பிடுங்கினான். ஏன் இப்படி பண்றீங்க, நான் தான் ஊட்டிட்டு இருக்கேன்ல, பாருங்க நீங்க எவ்வளவு வீக்கா இருக்கீங்கன்னு. ஃபர்ஸ்ட் நீங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு டேப்லெட் போட்டு படுத்து ரெஸ்ட் எடுங்க, இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் என்றதும், உனக்கு எதுக்கு வீண் சிரமம், உனக்கு தான் என்ன கண்டாலே பிடிக்காது இல்ல, அதுவும் நான் தொட்டாலே பிடிக்காது, அப்படி இருக்கும்போது நீ எப்படி எனக்கு இதெல்லாம் செய்வ, தேவையில்லாம மனசே இல்லாம செய்யறதுக்கு செய்யாமலே இருந்துடலாம், அதனால நானே பாத்துக்கிறேன், நீ போ என்று பவுலை வெடுக்கென்று அவளிடம் இருந்து பிடுங்கிக் கொண்டு கடகடவென்று கஞ்சியை சாப்பிட்டு முடித்தான். பிறகு மாத்திரையை எடுத்து கொடுக்க சென்றவளிடம் இருந்து மாத்திரையை பிடுங்கியவன், நான் போட்டுக்கிறேன், நீ போய் படிக்கிறதுனா படி என்று கூறிவிட்டு மாத்திரையை போட்டுக்கொண்டு ரெஸ்ட் ரூம் சென்று விட்டு வந்து மீண்டும் படுத்து விட்டான். கமலிக்கோ மிகவும் சங்கடமாக இருந்தது.
ஏன் இவர் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாரு? நான் என்ன தப்பு பண்ணேன்? ஏதோ அன்னைக்கு கோவத்துல நான் இவர் மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டேன், அதுக்காக இப்போ என்ன பழி வாங்குறாரா என்று நினைத்து கண் கலங்கினாள். இவள் கண்கள் கலங்குவதை பார்த்தவன், என்ன இவ எனக்கு எதுவும் நீ செய்ய வேண்டாம்னு சொன்னா சந்தோஷம் தானே படணும், அப்படி இல்லாம எதுக்கு இப்ப கண் கலங்குறா இவ, நம்மளால புரிஞ்சுக்கவே முடியல என்று நினைத்தவன் ஜுரத்தின் வேகத்தினால் மிகவும் டயர்டாக இருக்க உடனே உறங்கிவிட்டான். சிறிது நேரம் கழித்து மெதுவாக அவன் அருகே வந்து அவன் நெற்றியில் கை வைத்து பார்த்த பொழுது ஜுரம் சற்று குறைந்தது போல இருக்கவும் ஹப்பாடா என்று பெருமூச்சு விட்டவர் மீண்டும் சோஃபாவில் சென்று அமர்ந்து கொண்டு அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். எங்க இருந்து வந்தார் இவரு? எதுக்காக என்ன கல்யாணம் பண்ணினாரு? தேவையில்லாம என்னால இவரும் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காரு. இதே வேற ஏதாவது பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தா இவர் ஆசைக்கேத்த மாதிரி அவ நடந்திருப்பா, இவரும் சந்தோஷமா இருந்திருக்கலாம். இப்போ என்னாலையும் இவரை ஏத்துக்க முடியல. இருதலை குல எறும்பா தவிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒண்ணுமே புரியல என்று அவள் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே ரேகாவிடம் இருந்து அழைப்பு வந்தது. ஹலோ கமலி, ஏண்டி இன்னைக்கு காலேஜுக்கு வரல என்று அவள் கேட்டதும், நான் காலேஜுக்கு எல்லாம் கிளம்பிட்டேன்டி, ஆனா திடீர்னு பார்த்தா அவருக்கு உடம்பு சரியில்லை, சரியான ஜுரம். டாக்டர் வர வச்சு மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்து ஊசி போட்டதுக்கு அப்புறம் தான் ஜுரம் குறைஞ்சிருக்குது. அவர் படுத்து தூங்கிட்டு இருக்காரு, அதான் எனக்கு காலேஜ் வர்றதுக்கு விருப்பமே இல்லை என்றதும், நேத்து என்னவோ பக்கம் பக்கமா கதை அளந்த, எனக்கு அவரை பிடிக்கவே பிடிக்காது, அவரை கண்டாலே எரிச்சலா இருக்குதுன்னு, இன்னைக்கு எதுக்காகடி பிடிக்காதவருக்காக விழுந்து விழுந்து சேவை செஞ்சுட்டு இருக்க என்று ரேகா கேட்டதும் தான் உணர்ந்தவள், ஆமால, எதுக்காக நம்ம இவருக்கு இவ்வளோ வருத்தப்படுறோம், இவருக்காக கண்ணீரெல்லாம் சிந்துறோம், என்ன இருக்குது என் மனசுல, ஒருவேளை நானே இவரை உண்மையா விரும்ப ஆரஞ்சு ஆரம்பிச்சிட்டேனோ என்று யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே ரேகா, கமலி கமலி, ஹலோ லைன்ல இருக்கியாடி என்று கத்தவும் நினைவுக்கு வந்தவள், இருக்கேண்டி என்றாள். எங்கடி போன அதுக்குள்ள? ஒண்ணுமில்ல, நீ சொல்லு. அப்போ இன்னைக்கு நீ காலேஜ் வரல அப்படித்தானே? ஆமாண்டி, இன்னைக்கு என்னால வர முடியல. இன்னைக்கு கிளாஸ்ல என்ன நடந்துச்சுன்னு ஈவினிங் வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லுடி ப்ளீஸ். சரிடி சொல்றேன், நானே ஈவினிங் கிளாஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து உனக்கு கால் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்றேன் சரியா? நீ சூர்யாவை பத்திரமா பாத்துக்கோ, எதை பத்தியும் கவலைப்படாத, அவருக்கு சீக்கிரம் சரியாயிடும், ஓகே பாய் என்று போனை வைத்தாள். மிகவும் குழம்பி போயிருந்தாள் கமலி. தான் தோழியிடம் பேசிய பிறகு சற்று சமாதானமாக தோன்றியது அவளுக்கு. ஆனால் இது காதலா இல்லை அனுதாபமா என்று பிரித்து பார்க்க தெரியவில்லை கமலிக்கு. கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கூட பரவாயில்ல.